சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கண்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. அனல்வாதம், புனல்வாதம், திருநீற்றின் பெருமை எல்லாவற்றையும் நன்றாக எல்லாரையும் உணரச் செய்து அனல்வாதத்திலும் புனல்வாதத்திலும் வெற்றியடைந்து தோற்றவர்கள் தங்கள் முடிவை தேடிக்கொண்ட பிறகு சம்பந்த பெருமான் அரசனுக்கும் அரசியாருக்கும் விபூதி பிரசாதங்கள் எல்லாம் கொடுக்கிறார். அதையெல்லாம் வாங்கி கொண்டு எல்லோரும் ஹரஹர நமச்சிவாய என்ற கோஷங்களை எழுப்பிக் கொண்டு இந்த சைவ மதத்தின் மீது இருக்கக்கூடிய ஒரு பற்றை அவர்கள் வளர்த்து கொள்ளும் விதமாக அவர்கள் ஈஸ்வரனுடைய தன்மை என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஆலவாயப்பனுக்கு முன்னால் அவர்கள் எல்லோரையும் கூட அழைத்து கொண்டு வந்து வீடல் ஆலவாயிலாள் விழுமியர்கள் நின்கழல் என்ற அருமையான சந்தமுள்ள ஒரு பாடலை பாடி அந்த பாடலின் மூலமாக ஈஸ்வரனுடைய சர்வ வியாபித்தன்மையை எல்லாம் பாடி அவனன்றி ஓரணுவும் அசையாது என்ற கருத்தை அங்கு இருக்கிறவர்கள் அனைவருக்கும் நன்றாக புரிய வைத்தார். இவ்வளவு பெரிய காரியங்களெல்லாம் பண்ணியிருக்கிறதுக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு நம்ம இதனுடைய பெருமையை உரித்தாக்கணுமா இல்லையா? ஓட் ஆஃப் தேங்க்ஸ்னு ஒன்று சொல்லணும். யாருக்கு நன்றி சொல்கிறதுன்னு பார்த்தா எல்லாமாகவே இருந்து எல்லாவற்றையும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த இறைவனுக்குத்தான் அந்த நன்றி அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதைத்தான் இந்த பாடல் மூலமாக அவர் மக்களுக்கு உணர்த்துவதற்காக அதை பாடினார். இதை பாடும் பொழுது இந்த பாண்டியனுக்கு இந்த உண்மை நன்றாக உரைத்தது. அவனுடைய உடல் கோணி இருக்கிற பொழுது மனதும் கோணித்தான் இருந்தது. அதனால் அவனுக்கு சரியான ஒரு சீரான சிந்தனை இல்லை. இப்பதான் நின்ற சீர் நெடுமாறன். இந்த சீர் என்பது உடலுக்கும் மனதுக்கும் கூட. அப்படி சீரான அவனுடைய மனம் நிமிர்ந்து நின்றது. அதனால் உடலும் நிமிர்ந்து நிற்கிறது. இப்போ இந்த சம்பந்த பெருமானுடைய வேலை இங்கு வந்ததனுடைய பர்பஸ் அது ஓரளவுக்கு நிறைவேறியாச்சு.
மடத்தில் வந்து சில அன்பர்கள் எல்லாம் சத்சங்கங்கள் வேணும், நம்ம இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருந்து இங்கே ஈஸ்வரனுடைய பெருமைகளை எல்லாம் பாடிக்கொண்டிருக்கணும் அப்படின்னு எல்லாம் கேட்குற போது அவர்களுக்காக ஒரு பாடலையும் அங்கு பதிகங்களை எல்லாம் பாடி ஆல நீழல் உகந்த திருக்கையே அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு பாடல். அந்த பாடலை பாடி அதற்கு விளக்கங்கள் எல்லாம் சொல்லிக்கொண்டு அந்த இறைவனுடைய தன்மையை பற்றி அங்கு இருப்பவர்கள் எல்லோரும் நன்றாக உணர வேண்டும். என்ன காரணம் இது வரைக்கும் தெரியாதா? நமக்கு நாம் என்ன புரிஞ்சு கொண்டிருக்கிறோமோ அதில் ஒரு தெளிவு இருந்ததுன்னா இன்னொருத்தர் வந்து நமக்கு சில விஷயங்களை சொல்லும் பொழுது நம்ம மனசு வந்து தடுமாற்றம் அடையாது. இங்கே பிரச்சனை என்ன அப்படின்னா, இவர்களுக்கு தான் உணர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த இறைவனுடைய பெருமையில் அவர்களுக்கு தெளிவு இல்லை. அது ஏதோ எல்லாரும் சொல்கிறாங்க அதனால நானும் சொல்கிறேன், சாமி தான் பெருசு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க கூடாது. அது என்னென்னலாம் அவருக்கு சக்திகள் இருக்கிறது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் நாம் நல்லா தெரிந்து கொண்டோம் அப்படின்னு சொன்னால், வேறு ஒரு சமயத்திலிருந்து வந்து இந்த சமயத்திற்கு வாருங்களேன் என்று சொன்னால், இல்லை இங்கேயே அவையெல்லாம் இருக்கிறதே என்று சொல்வதற்கு கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா? அதனால தான் இதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு கிளம்பணும்னு பார்க்குறாரு அவர். சஸ்டெயினபிள் நாலேஜ் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த காலத்தில். ஒரு நாலேஜ் நமக்கு கிடைக்கிறது அப்படின்னு சொன்னால் அந்த சமயத்துக்கு வேணுங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கிறதுக்கு இல்லை, அது தொடர்ந்து நமக்கு பயன்படணும்ல, அந்த மாதிரியான ஒரு அறிவை அவர் கொடுத்து விட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறார். அப்படி இவர் சத்சங்கத்தில் இருந்து கொண்டிருக்கிற போது சீர்காழியில் சிவபாத ஹிருதயருக்கு பையனை பார்க்கணும்னு ஒரு ஆசை ஏற்படுறது. ரொம்ப நாள் ஆச்சே இந்த பையன் போய், ஏதோ திருவீழிமிழலையில் இருக்கான்னு சொன்னால் அதுவே பற்றி எல்லாரும் நிறைய பெருமையாக பேசி கொண்டிருந்தாங்க. அப்புறம் வேதாரண்யம் சொன்னாங்க, அப்புறம் திருவாய்மூர் சொன்னாங்க. மதுரைக்கு போய் பல நாள் ஆச்சே, இன்னும் ஒன்றும் ஆளையே காணுமே, அவன் வரவே இல்லையே, அவன் எங்கேயோ சைவத்தை நிலைநாட்ட போகிறேன்னு சொல்லிட்டு அவன் நம்ம கண்ணிலேயே படாமல் இருக்கிறானே எப்படி அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு கொண்டு இருக்கிறார். அவருடைய தாயார் பகவதி அம்மாளும், சரி நீங்கள் இப்படியே இங்கே மனசு விசாரப்பட்டுட்டே இருந்தால் என்ன வரப்போகிறது, பேசாமல் நேராக போய் பார்த்துட்டு தான் வாங்களேன் அப்படின்னு அவங்களும் சொல்கிறாங்க. அவளுக்கும் ஒரு ஆசை, பையன் எப்படி இருக்கான் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். எல்லா அம்மாக்கும் இருக்கும் தானே, ரொம்ப நாள் ஆயிடுத்து வந்து, சின்ன குழந்தை வேறு. அதனால் அவர் சொல்கிறார், சரி நீ சொல்கிறது கரெக்டு தான், என்னோடய உடுப்பெல்லாம் எடுத்து வையே, ஒரு மூட்டை கட்டு, நான் வந்து கிளம்பி போய் பார்த்துட்டு வரேன், மதுரைக்கு வரேன், போய் பார்த்துட்டு வரேன் நான் அப்படின்னு சொல்லி கிளம்புறாரு.
இவர் மதுரைக்குள்ள நுழையறத்துலேருந்து இவரை யாருன்னு தெரிஞ்ச உடனே எல்லாரும் வந்து இந்த சம்பந்த பெருமானுடைய பெருமையை வந்து இவர்கிட்ட எல்லாரும் சொல்கிறாங்க. அடியார்கள் எல்லாம் எடுத்து எடுத்து சொல்கிறாங்க. அவருக்கு ஈன்ற பொழுதில் தன் மகனை சான்றோன் என கேட்கும் தாய்ங்கிற அளவுக்கு அவருக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுது. இந்த தாய் உள்ளம், எல்லா தந்தைக்கும் தாய் உள்ளமும் இருக்கும். அதனால் அவருடைய மனசு வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டது. ஆஹா, இப்படி ஒரு அருளாளனாக இந்த பையன் இருக்கானே அப்படின்னு நேராக வந்து சம்பந்தரை பார்க்கிறார். சம்பந்தருக்கும் அப்பாவை பார்த்தோன்னே ரொம்ப நாள் ஆச்சு. அப்பாவை பார்த்ததுனால பார்த்தோன்னே ரொம்ப ஆசையாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்பாவை வந்து யாரை ஞாபகப்படுத்துறாருன்னா தோணியப்பரை ஞாபகப்படுத்திட்டார். அடிக்கடி சம்பந்தருக்கு தோணியப்பரை பார்த்துடணும்ல, அவர் இன்னும் பார்க்கவே இல்லை, ரொம்ப நாள் ஆச்சு. இந்த அப்பா வந்து அந்த அப்பாவை ஞாபகப்படுத்துறார். இப்போ பாடுறார், மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறையில்லை. இந்த பாட்டு வந்து ரொம்ப ஃபேமஸ், எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு. அந்த தோணியப்பரை நினைத்து அவருடைய அப்பா முன்னிலையில் இந்த பாடலை பாடினார் அப்படின்னு அவருடைய சரித்திரம் பார்க்கிறோம். சொந்த ஊர், சொந்த இடம் அதெல்லாம் நினச்சாலே எந்த ஊரில் இருந்தாலும் ஒரு தெம்பு வந்துடும். எந்த ஊர் என்றாலும் நம்ம ஊர் போலாகுமா அப்படின்லாம் பாட்டெல்லாம் இருக்குல்ல, அதனால அந்த தெம்பு வந்துடுது இல்லையா. இந்த பாட்டு வந்து அவருக்கு அப்படியே தானே வந்து சீர்காழியில் நின்று கொண்டு தோணியப்பரை பார்த்து பாடுகிற மாதிரி ஒரு நினைப்பு அவருக்கு மனசுல வந்து அப்போ ஏற்படுகிறது. சில நாட்கள் வந்து இங்கே சிவபாத ஹிருதயர் மகனோடு இங்கே தங்கி இருக்கிறார். ஆனந்தமாக இருக்கிறது அவருக்கு. ஆனால் கொஞ்ச நாள் ஆயிடுத்து அப்புறம் அங்கே மனைவி தனியாக இருப்பாளே பகவதி அம்மாள், அவளை பார்க்கணுமே, அவளை யார் பாதுகாப்பது, அதனால் நாம் அங்கே போகிறது தான் நல்லது. பையன் இப்படித்தான் போயிட்டே இருப்பான் ஊர் ஊராக, அதனால் நம்ம வந்து அவனோடையே எல்லா நேரமும் இருக்க முடியாதுங்கிற உண்மையை தெரிந்து கொண்டு அவர் கிளம்புறார். போயிட்டு வரேன்ப்பா, உன்னை பார்த்தது ரொம்ப சந்தோஷம், அம்மா கிட்ட போய் சொல்கிறேன் நீ நல்லா இருக்கேங்கிற விஷயத்தெல்லாம் சொல்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறார். சம்பந்தரும் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, பாண்டிய நாட்டுக்கு வந்து ரொம்ப நாள் ஆயிடுத்து, அதனால் அங்கே ஊரில் இருக்கிற சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய திருத்தலங்களை எல்லாம் நம்ம பார்த்துட்டு இந்த ஊர்லேருந்து நம்ம அப்படியே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம யாத்திரையை தொடரணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அப்படி கிளம்பணும்னு நினச்சி அதை ராஜா கிட்டேயும் ராணிக்கிட்டேயும் சொல்லும்போது அவர்களுக்கு அந்த குழந்தையை விட்டு பிரிவதற்கு மனசே வரமாட்டேங்குது. அதனால் அவர்களெல்லாம் என்ன நினைக்கிறாங்க, நாங்களும் உங்களோடய வந்துடுறோம், உங்கள் அடியாராக நாங்களும் வந்துடுறோம் உங்களோடைய அப்படின்னு சொல்லி அவர்களும் சேர்ந்து தல யாத்திரை செய்வதற்காக அவரோடையே வராங்க. ராஜா, ராணி, குலச்சிறையார், அடியார்கள் எல்லாரும் சேர்ந்து வராங்க. முதல்ல திருப்பரங்குன்றத்தை போய் பார்க்குறாங்க. அங்கிருந்து அவர்களுடைய யாத்திரை ஆரம்பமாகிறது.
இந்த பக்கம் வந்து இவர் பாண்டிய தேசத்து யாத்திரைகள் செய்து கொண்டிருக்கும் பொழுது அப்பர் என்ன பண்றார் அப்படிங்கிறத நாம் பார்க்கணும். ஆளுடை பிள்ளையை வந்து என்ன சொல்லிட்டு வந்தார்? நான் வந்து மதுரையில் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது பாண்டிய தேசத்தில், நீங்கள் இங்கே உங்களோட வேலைகளெல்லாம் பாருங்கன்னு சொன்னாரா சொல்லலையா? அதனால் அவர் அங்கே என்ன வேலை பண்ணி கொண்டிருக்கார் அப்படின்னு நாம் இப்போ பார்க்கணும். அடுத்தது வேதாரண்யத்தை விட்டு அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு அங்கேயே வந்து சத்சங்கங்கள்லாம் நல்லா நடத்துகிறாரு. ரெண்டு பேரோட வேலையும் அவரே சேர்த்து செய்கிறார். ஏன்னா அங்கே அவர் சம்பந்தருடைய மடத்தில் இருப்பவர்களும் இப்பொழுது இந்த மடத்திற்கு வருகிறார்கள். நிறைய பதிகங்களை எல்லாம் சுவாமிக்கு பாடுறார். இந்த ஈசன் திருவடி அடைந்தால் என்ன பயன் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் எடுத்து மக்களுக்கு சொல்கிறார். மனைவி, தாய், தந்தை, மக்கள் மற்றுள்ள சுற்றமென்னும் வினையுளே விழுந்து அழுந்தி வேதனைக்கு இடமாகாதே அப்படின்னு ஒரு அழகான பதிகம் இருக்கு. அந்த பதிகத்தை பாடி ஈசனுடைய திருவடியை அடைவாயாக, நீ வேற எதையாவது உட்கார்ந்து நீ வந்து நினைத்து கொண்டு உன்னுடைய வினைகளை பெருக்கிக் கொள்ளாதே அப்படின்னு பாடுறார். அதுக்கப்புறம் திருக்குவளை என்ற ஊருக்கு செல்கிறார். முன்னமே நினையாது ஒழிந்தேன் உனை அப்படின்னு, இத்தனை நாள் விட்டுட்டேனேப்பா உன்னை பார்க்கறதுக்கு, இத்தனை நாள் இந்த திருக்குவளையை நான் பார்க்கவே இல்லையே அப்படின்னு ஒரு ஏக்கம் அவருக்கு. குழந்தை மாதிரி அவர் வந்து எங்கே போனாலும் அந்த ஈஸ்வரனை ஏன் நான் இவ்வளோ நாள் பார்க்கலன்ற ஒரு ஏக்கத்தோடு தான் அவருடைய பாடல்களின் வெளிப்பாடுகளை நாம் பார்க்கணும். அவர் சொல்கிறார், நான் உன்னை மறந்துட்டேன்னா கூட நீ என்னை மறந்துடாத அப்படின்னு கேட்குறார். அந்த கெஞ்சுறார், இறைவன் கிட்ட கெஞ்சுறார் அங்கே பாடி அவருடைய பதிகத்தில். சுந்தரர் வந்து இதே விஷயத்தை வேறு மாதிரி பாடுவார். நற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே அப்படின்னு. நான் உன்னை மறந்தே போயிட்டேன்னா கூட என் நாக்கு மறக்காது தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்றார் அவர். ஆனால் பழக்கப்படுத்தி வச்சிருக்கேன் அந்த நாக்கை நான் அப்படி நமச்சிவாயை மட்டும்தான் சொல்லுவோம். அது எவ்வளவு ஒரு பெரிய பெரும் இது, ஒரு குடுப்பினை பாருங்க. நமக்கு அன்கான்ஷியஸாக இருக்கும்போது கூட நம்மளால் வந்து நாமத்தை சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னால் அது மாதிரி வேற ஒரு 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 நிலை ஒன்றும் கிடையாது மனசுக்கு. இந்த மனம் வந்து அப்போதான் பரிபூர்ணமாக இறைவனுடைய இதில் இருக்குது, சரணார விந்தங்களில் இருக்குது அப்படின்னு அப்போ தான் அது அர்த்தமாறுது. அதனால் இந்த மனதுக்கு அவ்வளவு நாமங்களை கொடுத்து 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 நாம் வந்து பழக்கி கொண்டே இருக்க வேண்டும். சுந்தரர் சொன்னதை நம்ம அப்படி புரிஞ்சுக்கணும். அப்புறம் என்ன பண்றார் அப்பர் பெருமான், திரும்ப திருவீழிமிழலைக்கே வருகிறார். இப்போ முன்னாடி இவரோட வந்தார், திருஞான சம்பந்தரோடு வந்தார். இப்பொழுது தான் மட்டும் தனியாக வருகிறார். திரும்ப திரும்ப சுவாமியை போய் போய் பார்த்து பார்த்து அவர் மறுபடியும் மறுபடியும் அவரிடம் அவர் பாடல்கள் பாடிக்கொண்டிருக்கிறார். அங்கிருந்து திருவாவடுதுறை அப்படிங்கிற ஊருக்கு வரார்.
அங்கதான் சம்பந்தருக்கு சுவாமி உலவாக்கிழி கொடுத்தார் அப்படின்னு பார்த்தோம். இந்த விஷயத்தை அங்க இருக்கிறவங்க எல்லாரும் இங்க அப்பர்கிட்ட சொல்லிடுறாங்க. உலவாக்கிழி கொடுத்தாரு இங்க இருக்கிறச்சே சம்பந்தருக்கு, அவர் இந்த ஊருக்கு வரும்போது அப்படின்னு. அதை கேள்விப்பட்டோடனே அவருக்கு இன்னும் ஆசையா இருக்கு. ஓ, நீ சம்பந்தருக்கு வந்து அனுகிரகம் பண்ணினியா? எப்பவுமே இதுக்கு முன்னாடிலாம் நம்ம என்ன பார்த்தோம், உனக்கு என்ன பிடிக்கலையா அவனை தான் பிடிச்சிருக்கா அப்படின்னு எல்லாம் இருக்கிற புத்தியை பார்த்தோம், மனசை பார்த்தோம். ஆனால் இப்போ எவ்வளோ பக்குவம் ஜாஸ்தியாயிருக்கு பாருங்க. சொல்லும் பொழுது அதை முன்னிட்டு சுவாமி மேலே ஒரு பக்தியும் ஒரு பிரீத்தியும் ஏற்படுகிறது. சம்பந்தருக்கு அருளினதுனால அந்த விஷயத்தையும் சேர்த்து தன்னுடைய பாட்டில் அதை வச்சு நான் எனக்கு அந்த விஷயம் தெரியுமே அப்படிங்கிற மாதிரி அந்த பாட்டை மாயிரு ஞாலமெல்லாம் மலரடி வணங்கும் போலும் அப்படிங்கிற அந்த பதிகத்தில் அந்த விஷயங்களை எல்லாம் வைத்து அந்த பாடலை அவர் பாடுகிறார். அப்பர் பெருமானுக்கு அடியார் சேவைகள் யார் செய்தாலும் அவர்கள் எல்லோருமே அவர் மனதுக்கு ரொம்ப நெருக்கமாகி விடுகிறார். இதை நம்ம எப்படி பார்க்கிறோம்னா, அடியாருக்கு இறைவன் சேவை செய்தால் அதனாலேயே இறைவன் மீது அவருக்கு ஒரு தனி பிரீத்தி ஏற்படுகிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். எப்படியோ நீ நீ வந்து சிவனடியாருக்கு நீ சேவை செய்யணும், நீ சிவனாவே இருந்தாலும் நீ சிவனடியாருக்கு தான் சேவை செய்யணும். எப்படி இருக்கு பாருங்க, நல்லா இருக்குது யோசிக்கிறதுக்கே. அந்த மாதிரி அவருடைய எண்ணமானது அவ்வளவு அடியார்கள் மேல அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு பற்றுதலை காட்டுகிறது. மாசிலாமணீஸ்வரரையும் ஒப்பிலாமுலையம்மனையும் வணங்கி அங்கிருந்து விடைபெற்று திருப்பழையாறை அப்படிங்கிற ஊருக்கு வந்து கொண்டிருக்கிறார். அந்த திருப்பழையாறை ஊருக்கு வரும்போது அங்கே ஒரு சமண பள்ளி இருக்கு. அந்த சமணப்பள்ளியை தாண்டி வரும்பொழுது அவரை அறியாமல் கைகளை சிரசின் மேல் தூக்கி கூப்புகிறார். இப்போ அவருக்கே என்ன தோன்றது, ஏதோ வாசனையோ நமக்கு ஏற்கனவே சமணத்தில் இருந்ததுனால சமணப்பள்ளியை பார்த்த உடனே கையை தூக்கி கும்பிடுறோமே அப்படின்னு அவரும் நினைத்தார், மற்றவர்களும் நினைத்தார்கள். அவருக்கே ஏன் நம்ம இப்படி பண்ணினோம், நம்மளை அனிச்சை செயல் மாதிரி இது ஆயிப்போச்சே அப்படின்னு அவருக்கு தோணுது. அப்போ அந்த இருக்கக்கூடிய அடியார் கூட்டம் கூட்டத்தில் ஒருவர் சொல்கிறார், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த இடம் ஏற்கனவே ஈஸ்வரன் கோவிலாக தான் இருந்தது. அதை வந்து சமண மதத்தினர் வந்து அதை அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். அதனால ஏற்கனவே ஈஸ்வரன் இருந்ததுனால தான் அவர் வந்து கை தூக்கியிருக்காரு அப்படின்னு எல்லாரும் பேசிக்கொண்டார்கள். ஓரளவுக்கு அப்பருக்கு அது கொஞ்சம் சமாதானமாக கூட இருந்தது. இது வாசனை தான், ஆனால் ஈஸ்வர வாசனை தான் அது அப்படின்னு கொஞ்சம் மனசுக்கு வந்து அவரே உறுதி பண்ணி கொண்டார். அவர் நான் சொன்ன மாதிரி எப்போ பார்த்தாலும் அவருக்கு வந்து என்ன நினைப்புனா, நான் மாற்று சமயத்திலிருந்து இங்கு வந்தவன் அப்படிங்கிற எண்ணம் வந்து அவருக்கு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டார் அவர்.
அந்த பூஜையெல்லாம் இல்லாமல் இப்போ வந்து அவருக்கு இந்த விஷயங்களை சொல்கிறாங்க. என்ன, இந்த இடத்துல வந்து ஏற்கனவே ஒரு சிவன் கோயில் தான் இருந்திருக்கு, அதைத்தான் இவர்கள் இப்போ சமணப்பள்ளியாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்போ இவருக்கு அந்த மனசில் வந்து நமக்கு ஈஸ்வர வாசனை தான் இருக்குது, பூர்வ வாசனைங்கிறது கூட ஈஸ்வர வாசனையாகவே இருக்குது அப்படின்னு நினச்சி சந்தோஷப்பட்டா கூட அப்போ அவர் கேட்குறாரு, அப்போ அந்த பூஜை அதெல்லாம் நடத்தாமல் அங்கே இருக்கக்கூடிய ஈஸ்வரன் என்ன பட்னியாக கிடப்பாரு, அப்போ அவருக்கு யார் அதெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு கேட்குறாரு. அங்கே இருக்கிற மக்கள்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் நம்ம என்னப்பா பண்ண முடியும், நம்ம இப்போ அவங்க சமணப்பள்ளி ஆக்கிட்டாங்க, அது அவங்க வெறும் சிலை மாதிரி ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருப்பாங்க, அவ்வளவுதான், ஒன்றும் பண்ண மாட்டாங்க அங்கே அப்படின்னு. இவருக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு. அவருக்கு ஒரு வேளை சாப்பாடு கூட போடாமல் நாம் இங்கே உட்காந்து நல்லா 3 வேளை சாப்பிட முடியுமா, ஒரு ஒரு இடமா போய் நான் இனிமேல் இந்த இடத்த விட்டே நகர மாட்டேன், அது வந்து சிவன் கோவில் ஆக்கி மறுபடியும் அது சைவர்களிடம் ஒப்படைத்து அதுக்கு பூஜையெல்லாம் தொடர்ந்து நடத்துகிற வரைக்கும் நான் இனிமேல் சாப்பிடவே மாட்டேன் அப்படின்ட்டு உட்காந்துடுறாரு. இவர் பாட்டுக்கு வாசலில் உட்காந்தாச்சு, ஒன்றும் வேலைகள் எதுவும் வந்து அந்த பக்கமாக போகிறவங்க வரவங்க அத்தனை பேரும் பார்க்குறாங்க, என்ன இது திடீர்னு இப்படி ஒரு ஸ்ட்ரைக்கு அப்படின்னு பார்த்த உடனே எல்லார்ட்டையும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி இங்கே ஏற்கனவே சிவன் கோயில் இருந்தது, அதைத்தான் இவர் வந்து அவங்க வந்து இந்த மாதிரி ஆக்கிட்டாங்க, அதனால திரும்ப சிவன் கோயில் ஆக்கியே ஆகணும்னு சொல்லி அப்பர் கேட்குறாரு அப்படின்ட்டு. இதை வந்து அந்த உள்ளே இருக்கிற ஈஸ்வரனுக்கு தெரியாமல் இருக்குமா? அவர் என்ன பண்ணுறார், உடனே ராஜாவோட கனவுல போய், எப்பா என்னோட பக்தன் ஒருவன் இந்த மாதிரி உண்ணாவிரதம் இருக்கான்ப்பா, சமணர் வந்து என் கோவிலை வந்து அவங்க பள்ளியாக மாற்றிட்டாங்க பழையாறையில், திருப்பியும் அந்த கோவில் நிர்மாணிக்கணும்னு உட்காந்துருக்கான், போய் அவன் கேட்குறது என்னங்கிறத பாரு அப்படின்னு. ராஜா வந்து நல்ல வேளையாக ஈஸ்வரன் மேலே நிறைய பக்தி இருக்கக்கூடியவன். அவன் உடனே அடிச்சு பிடிச்சிக்கிட்டு ஓடி வரான். ஓடி வந்து அப்பர் பெருமான் உடைய திருப்பாதங்களில் விழுந்து அவரை விசாரிக்கிறான், என்ன ஆச்சு, ஏதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி உண்ணாவிரதமெல்லாம் இருக்க வேண்டியது அப்படின்னு. இந்த மாதிரி விஷயம் அப்படின்னு சொன்னத உடனே அவர் வந்து, நீங்கள் உண்ணாவிரதத்தை முடிச்சுக்கோங்க, சிவபெருமானே என் கனவுல வந்து சொல்லியிருக்காரு, நிச்சயம் நான் இந்த வேலையை செய்கிறேன், அவர்கள்ட்ட சொல்லி நான் வேற இடம் போக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ராஜா வந்து உத்தரவாதம் கொடுக்குறார். உன்னோட ஆட்சியில் என்னோட சிவபெருமான் எத்தனை நாளைக்கு சோறு தண்ணி இல்லாமல் இருந்திருக்கான், நீ இவனுக்கு முதல்ல கோவிலை நிர்மாணம் பண்ணி பூஜையை ஆரம்பி, அதுக்கப்புறம் தான் நான் சாப்பிடுவேன். நீ என்ன சமாதானம் சொன்னாலும் சரி, நான் வந்து தடை பண்ண நடுவில் நிற்கலை, நான் ஒரு ஓரமாக இருக்கேன், கோவிலில் ஆரம்பித்து முதல் கால பூஜை முடிச்சுட்டு சொல்லுங்க, அதுக்கப்புறம் தான் நான் சாப்பிடுவேன், இல்லைன்னா சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு போய் உட்காந்துக்கிறாரு.
அதான் ராஜாவே வந்து சொன்னா கூட அவர்கள் அடங்கலையா அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. இப்போ ஒரு விஷயத்துல ஒன்று நடக்கிறது, ஒரு இடத்துல ஒன்று நடக்கிறதுன்னு சொன்னா அந்த ராஜாவுக்கு தெரியாமல் இருக்குமா? இத்தனை நாளாக தெரியும் தானே. என்னதான் ஈஸ்வரன் மேல பற்றும் பக்தியும் இருந்தாலும் கூட அவர் வந்து சமணர்கள் ஏதோ செஞ்சா செஞ்சுட்டு போறாங்கன்னு தானே இருந்துட்டாரு. இவர் வந்து உண்ணாவிரதம் இருந்து இது ஒரு பெரிய விஷயம் ஆக்கினதுக்கு அப்புறம் தான் இந்த ராஜாக்கு இப்ப புதுசா வந்து தெரிஞ்சுதா. அவர் ஈஸ்வரன் வந்து கனவுல சொன்னது வாஸ்தவமாகவே இருக்கட்டும். கனவுல வந்து ஏன் சொன்னார்னா இவர் வயிறு வாடுறதுன்னு சொன்னார், வேற ஒன்றும் இல்லை. அப்ப இந்த ராஜா வந்து சரியானபடி தன்னுடைய ராஜ்யத்துல என்னென்ன நடக்கிறதுங்கிறத பார்க்கல தானே. அப்ப இப்போ இவன் சொல்ற வார்த்தையை மட்டும் எப்படி நம்பி நம்ம போக முடியும் அப்படிங்கிறதுனால அப்பர் பெருமான் அப்படியே உட்காந்துட்டார். இந்த ராஜாக்கு இப்ப வேற வழியே இல்லை. உடனே அந்த வேலைகளை ஆரம்பிச்சார். அவர்களை எல்லாம் வேறு ஒரு இடத்திற்கு அவர்களுக்கு இடம் கொடுத்து அங்கே அவர்களை இருக்க சொல்லிவிட்டு சிவன் கோயிலை மறுபடியும் புனர் உத்தாரணம் பண்ணி அந்த ஈஸ்வரனுக்கு நல்ல ஆராதனைகள் எல்லாம் செய்வதற்கான ஒரு வேலைகளை எல்லாம் ஆரம்பித்து நடத்துறதுக்கு உத்தரவிட்டார். அதுவும் நடந்தது. அப்போது இந்த அமணர்கள் கையில் நீ மாட்டிக்கொண்ட அவஸ்தை பற்றியே உன்னை இப்பொழுது நான் கண்ணார காண்கிறேன் அப்படின்னு ஒரு பதிகம் வந்து அழகான பதிகத்தை பாடினார் அப்பர் பெருமான். தலையெல்லாம் பறிக்கும், தலையெல்லாம் பறிக்கும்னா ஒவ்வொரு முடியாக கையால் பறித்து பறித்து எடுப்பாங்க அவங்க. அதை அந்த தலையில் வந்து இருக்கிற முடிகளை எடுப்பதற்கு அவர்கள் செய்யக்கூடிய முறை அது. சமண கையுருள் கை அருள் அப்படின்னு, அதாவது அந்த சமணர்களுடைய கையினால் நீ வந்து நிலையினான் மறைத்தான் உன்னை, நீதான் நிலையா இருக்கிற, உன்னையே அவன் மறைத்து விட்டான். அந்த மாதிரி உன்னை மறைத்து அவன் இங்கே ஒரு சமணப்பள்ளி வைத்தான். அந்த பதிகத்தில் அவர் அதெல்லாம் குறிப்பிடுகிறார். அலையினார் பொழிலாரை வடதளி நிலையினான் அடியே நினைந்து உய்மினே. அப்படிப்பட்ட அந்த ஈஸ்வரனை இப்பொழுது மீண்டும் புனருத்தாரணம் செய்து எல்லோரும் வணங்கத்தக்க ஒரு கோவிலை கட்டி இருக்கிறார்கள். அந்த கோவிலில் நாம் ஈஸ்வரனை நினைத்து வணங்குவோம். இதெல்லாம் என்னன்னா, இந்த வேலை செய்யணும்னா செஞ்சே ஆகணும், இல்லைன்னா விடமாட்டேன். வினைத்திட்பம் என்பது ஒருவனது மனத்திட்பம், மற்றைய எல்லாம் பிற அப்படின்னர் திருவள்ளுவர். அதனால் உறுதியாக இருந்து அந்த பழையாறை வடதளியை மீட்டு சுவாமியோட பூஜை வந்து முறையாக நடைபெற வேண்டும் என்று வைத்துவிட்டு, அதைத்தான் உங்களுக்கு சோழ நாட்டில் செய்ய வேண்டிய வேலைகள் எல்லாம் இருக்கிறது, அதை நீங்கள் செய்யுங்கள் அப்படின்னு ஞானசம்பந்த பெருமான் சொன்னாருன்னு சொன்னேன்ல, அவர் மதுரைக்கு கிளம்பும்போது. இது மாதிரி வேலைகளெல்லாம் இவருக்குன்னு இருக்கிற வேலைகள்லாம் இருக்குது. அவர் ஒரு பக்கம் சமணத்தை எதிர்த்து போராடுகிறார், இவர் ஒரு பக்கம் இவருடைய யாத்திரை வழியில் வரக்கூடிய விஷயங்களை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறார்.
அதுக்கப்புறம் அங்கிருந்து அவர் கிளம்பி திருவானைக்காவல், திரு எறும்பியூர், திருச்சிராப்பள்ளி, கற்குடி, திருப்பராய்த்துறை இந்த தலங்களை எல்லாம் அவர் உழவார பணிகள் செய்து அப்படியே இறைவனையும் நன்றாக தொழுது திருப்பைஞ்சீலி அப்படிங்கிற ஊருக்கு வருகிறார். மேற்கொண்டு அந்த ஊரில் நடந்த விஷயங்களை நாம் அடுத்த பதிவில் பார்க்கலாம்.